கிருஷ்ணருடைய கதையை படிக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், இவ்வளவு தூரம் அன்பு செலுத்திட்டு ஏன் அவர் ராதையை திருமணம் பண்ணாம விட்டாரு அப்படின்னு. பொதுவா ராதே கிருஷ்ணா அப்படிங்கிறவங்கள நம்ம மனித ரீதியா பார்க்காம தத்துவ ரீதியா பார்க்கணும். அதாவது ராதைங்கிறவங்க நம்மள மாதிரி பூமியில பிறந்த சாதாரணமான ஒரு ஜீவாத்மா. கிருஷ்ணர் அப்படிங்கிறவரு பூமியையே ஆளக்கூடிய பரமாத்மா. ஒரு ஜீவாத்மா அந்த பரமாத்மா கிட்ட எப்படி போய் சேரறாங்க, எப்படி அவங்க பக்தி செலுத்த அவர்கிட்ட போறாங்க அப்படிங்கிறது தான் ராதே கிருஷ்ணருடைய கதை நமக்கு உணர்த்துது. இப்ப அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா சாதாரணமான மனித வாழ்க்கைக்கு உட்பட்டவங்களா ஆயிடுவாங்க. மனிதனுடைய சாதாரணமான அன்பையும் சாதாரணமான காதலையும் கடந்ததுதான் அவங்களுடைய பக்தி அப்படிங்கிறத நிரூபிக்கிற விதமா தான் அவங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் திருமணம் பண்ணிக்கல. இன்னும் சொல்ல போனா இந்த ஜீவாத்மாங்கிறவங்க பரமாத்மா கிட்ட இணையக்கூடியதுதான். அதாவது அவங்க தனக்குள்ள கிருஷ்ணர் இருக்கிறதாவும் கிருஷ்ணருக்குள்ள தான் இருக்கிறதாவுமே முழுசும் பாவிச்சு ராதை வாழ்ந்தாங்க. இதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறது சாத்தியம் இல்லாத விஷயம். உங்களுக்கு ராதே கிருஷ்ணர் ரொம்ப பிடிக்கும்னா ராதே கிருஷ்ணான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.